வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல் விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கட்டாய பொது அறிவு பரீட்சை அரசின் சட்டவிரோத செயல், எழும் சர்ச்சை. தந்தை செல்வாவின் நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிப்பு. கட்டுநாயக்காவில் அதிகாலையில் இளைஞர் மீது துப்பாக்கிச்சூடு, விசாரணையில் வெளியான தகவல். நாட்டின் பெரும்பாலான இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதனடிப்படையில் மேல் மாகாணத்தின் கரையோர பகுதிகளிலும் புத்தளம், மன்னார், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனியுடன் கூடிய நிலை எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது அறிவு பரீட்சையில் கட்டாயமாக பங்கேற்குமாறு துணை சுகாதார பட்டதாரிகளுக்கு அழுத்தம் கொடுப்பது சிக்கலானது என்று சுகாதார பணிப்பாளர்களின் மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் இந்த தன்னிச்சையான முடிவு ஒரு சட்டவிரோத செயல் என்று அதன் அமைப்பின் செயலாளர் வைத்தியர் நிலான் பெர்னாண்டோ தெரிவித்திருந்தார். பரீட்சையில் கட்டாயம் பங்கேற்குமாறு இம்முறை தேர்தலில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்களால் இணை சுகாதார பட்டதாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இருப்பினும் இணை சுகாதார பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்யும் போது இதுபோன்ற பரீட்சைகள் நடத்தப்பட வேண்டும் என்று அரசாங்க வைத்திய அதிகாரிகள் மன்றத்தில் தலைவர் வைத்தியர் ருஷான் பெல்லன தெரிவித்திருந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிறுவனர் தந்தை செல்வாவின் 48வது நினைவு நாளும் நினைவு பேருரை நிகழ்வும் இன்றைய தினம் சனிக்கிழமை யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. தந்தை செல்வா நிலைய அறக்கட்டளை குழுவின் ஏற்பாட்டில் யாழ் தந்தை செல்வா நினைவிட வளாகத்தில் தந்தை செல்வா நினைவு அறங்காவற் குழு ஆஜர் கலாநிதி சு. ஜெபநேசன் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றது. இந்நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரனும் சிறப்பு அதிதியாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பிரதி தலைவர் CVK Sivagnanam கலந்து கொண்டு தந்தை செல்வா சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தந்தை செல்வாவின் நிலைய அறக்கட்டளை குழுவின் உறுப்பினர்கள், சக நண்பர்கள், இலங்கை தமிழரசுக் கட்சியின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர்.
ஈழத்து தமிழ் பேசும் மக்கள் அரசியலின் தன்னிகரற்ற தலைவன் தந்தை செல்வா என்னும் தலைப்பில் நினைவு பேருரையினை மொழித்துறை தென்கிழக்கு பல்கலைக்கழக ஒலுவில் முதுநிலை பேராசிரியர் கலாநிதி ரமீம் அப்துல்லா நிகழ்த்தியிருந்தார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்குவது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி ஊழியர் ஒருவர் வாக்களிப்பதற்காக விடுமுறை கோரினால் அது தொடர்பாக பணியமர்த்துபவர் ஊழியருக்கு போதுமானதாக கருதப்படும் குறைந்தபட்சம் 2 மணி நேர பணி விடுமுறையை ஊதியத்துடன் வழங்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள அனைத்து வாக்காளர்களுக்கும் அவர்களது நிறுவனங்கள் விடுமுறை வழங்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்படும் விடுமுறை காலம் தற்காலிக ஊழியர்கள் உட்பட அனைத்து ஊழியர்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய சிறப்பு விடுமுறையாக கருதப்பட வேண்டும் எனவும் இது ஊழியர்களின் வழக்கமான விடுமுறை உரிமைகளுக்கு வெளியில் இருக்க வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தொழிலாளருக்கும் வாக்களிப்பதற்காக வழங்கப்படும் விடுமுறை காலம் அவரது பணியிடம் மற்றும் வாக்குச்சாவடிக்கு இடையிலான தூரத்தை அடிப்படையாக கொண்டு தீர்மானிக்கப்பட வேண்டும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க ஹினடிய பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 29 வயதான உதார சதுரங்க என்ற இளைஞர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை 5:35 மணியளவில் குறித்த இளைஞர் தனது வீட்டில் இருந்த போது இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். முதற்கட்ட விசாரணைகளில் அடையாளம் தெரியாத இரு துப்பாக்கிதாரிகள் T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி 2 முறை சுட்டதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த இளைஞர் வட்டிக்கு பணம் வழங்குவது மற்றும் பல வணிக நிறுவனங்களை நடத்தி வருபவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர் தனது தந்தையுடன் வீட்டிலுள்ள அறையில் உறங்கிக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இரு துப்பாக்கிதாரிகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளனர். காயமடைந்த இளைஞர் முதலில் மினுவாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கம்பகா பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவ இடமான வீட்டு அறையில் இருந்து 2 வெற்று துப்பாக்கி தோட்டா உறைகள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. தேர்தல் விடுமுறை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. கட்டாய பொது அறிவு பரீட்சை அரசின் சட்டவிரோத செயல், எழும் சர்ச்சை. தந்தை செல்வாவின் நினைவேந்தல் யாழில் அனுஷ்டிப்பு. கட்டுநாயக்காவில் அதிகாலையில் இளைஞர் மீது துப்பாக்கிச் சூடு, விசாரணையில் வெளியான தகவல்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.